இருக்க வேண்டிய குணாம்சங்கள்னு சொல்லி கௌதம புத்தர் அவர்களால் வரையறுக்கப்பட்ட சில விதிகள் இருக்குது புத்த புத்தக சமயத்தை பின்பற்ற அந்த பிக்கு சொல்கிறது நூறு விதம் போய் நான் நேரடியாக சேவியரோட போய் அடக்க போயிருக்கிறேன் விடவில்லை இந்த பிரதேசம் நீங்கள் உறுதிப்படுத்தினால் எல்லாம் இதே பிரதேசத்துக்குரிய பிரதேச செயலர் எங்களுக்கு காணி விடப்பா விடுகிறோம்னு சொல்லி நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் ராஜி திக் கிரன்சிங்க காலத்தில் ஜனாதிபதி செயலத்திலிருந்து இருந்து ஒரு ஓடர் வந்திருக்கு விட சொல்லி பாங்கோ நாங்கள் உங்களை உங்களுக்கு காணி சொல்லி சர்வே டிபார்ட்மெண்ட்டும் வந்தது பிரதேச செயலர் வந்தார் அவர்களது ஊழியர்கள் வந்தார்கள் இந்த ஜனாதிபதி செயலத்தில் இருந்து வந்த கடிதத்தை எங்களுக்கு காட்டினார்கள் இங்கே வந்திருக்கிற உங்களுக்கு காணி அளந்து விடப்படும் ஆனால் பிக்குவும் அவரோட சேர்ந்து ரெண்டு இராணுவ தளபதிகளும் பின்னால் இருந்தவர் பிரேசம் அருகில் இருக்கிற முகாம்கள் இந்த பொறுப்பதிகார்கள் அவர்கள் எங்களை பிரதேச செயலரை வெளியேற்றினார்கள் வெளியில போது பிரதேச செயலர் கையொரு நிலையில் வந்து எங்களுக்கு முன்னால் நின்றார் அழு அழுகுறது அவர்கள் ஒரு லேடியரால் ஒரு ஒரு பெண்யோத்தர் அவரால் ஒன்றுமே செய்ய முடியாது அவர் அந்த ஜனாதிபதி செயலத்தில் இருந்த கடிதத்தை எங்கள் நாங்கள் கேட்டோம் எங்களுக்கு ஏன் கூப்பிட்டு நீங்கள் இப்படி தாண்டங்களே எங்க இப்படி கண்ட தயவு செய்து என்னை மனித கொள்ளுங்கள் ஜனாதிபதி செயலத்திலிருந்து எனக்கு கிடைத்த அறிவுறுத்தல் காமையை தான் நாங்கள் கூப்பிட்டு அந்த அந்த லெட்டர் எங்களுக்கு வாசித்து காட்டினார் வாசித்து காட்டும் போது என்னோட நண்பர் ஸ்கேட்டர் மிஸ் மணிக்கவனம் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க நாங்கள் இதை வீடியோ எடுக்கட்டோமா எங்களுக்கு ஒரு எவிடன்ஸ் தேவை வேண்டாம் அப்படின்னா நான் இந்த இதை வாசிக்கலன்னு சொல்லி அதை தூக்கி அப்படியே ஃபைலில் வச்சார் ஏனெண்டா என்னுடைய தொழிலை நீங்கள் என்னுடைய தொழிலை இழக்க நான் விரும்பவில்லை தயவு செய்து நான் உங்களை கூப்பிட்டு விட்டேன் என்னை மறைந்து கொள்ளுங்கள் ஜனாதிபதி சேலத்தில் இருந்து வந்த கட்டளை சொன்னது சரியா சொன்னது முடிப்போய் அடிக்கல் சட்டவிரோத விகாரைக்கு அடிக்கல் நாட்டின அடுத்தடுத்த நாட்களிலே வந்து டெல்லிப்பள்ள பிரதேச செயலகத்தில் வந்து பிராந்திய ஒருங்கிணைப்பு கூட்டம் நடக்கட்டது அதில் எங்களுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராஜா கஜேந்திரன் வந்து இந்த விடயத்தை அந்த கூட்டத்தில் பதிவு செய்து இது உடனடியாக நிப்பாட்ட ஓனமண்ட விடயம் அங்கே பதிவு செய்யப்பட்டு பேருந்து அதாவது தீர்மானமாக எடுக்கப்பட்டு மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு அனுப்பினார் அங்கேயும் இது சட்டவிரோதம் என்று ஜிஏ தெல்லிப்பள்ள டிஎஸ் இப்போ வந்து இங்கே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி சபையுடைய தலைவர் மற்றது செயலாளர் எல்லாருமாக வந்து அனுமதி இல்லாமல் கட்டப்படுறது மட்டும் இல்லை தனியாருடைய காணியில் தான் கட்டப்படுறான்ண்ட விஷயம் பதிவு செய்யப்பட்ட அப்படி இருக்கவும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் வந்து இராணுவ தளபதி எல்லாரும் இருந்தது அப்போ கட்டத் தொடங்கின உடனேயே வந்து எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு ஏகமனதாக அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து கட்டக்கூடாதுன்ற முடிவெடுக்கப்பட்டும் வந்து இது கட்டப்பட்டது அப்போ அந்த நேரத்தில் வந்து இது ஒரு உயர் பாதுகாப்பு விலையும் மக்களுடைய குடியேற்றங்கள் வந்து பெரிய அளவில் நடைபெறாத இடத்துல வந்து இங்கே அது ஒரு குறிப்பிட்ட அளவு கட்ட கட்டுமானம் முடிய முடிகிற வரைக்கும் மக்களுக்கு தெரிஞ்சிருக்கு இப்போந்து திரும்பவும் வந்து எங்களுக்கு சொல்லப்பட்ட ஒரு நிலையில் தான் அந்த போராட்டங்களை வந்து திரும்பவும் வந்து மக்கள் ஆரம்பித்த இடத்துல வந்து நாங்களும் அதில் கலந்து கொண்டோம் இப்போ துரதிருஷ்டவசமாக வந்து இது பெரிய அளவில் வந்து ஏனைய கட்சிகளாக இருக்கலாம் சிவில் சமூக செயல்பாட்டாளர்களாக இருக்கலாம் வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து இது பெரிய அளவில் வந்து எடுப்படை ஆனால் கடந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வந்து ஜனாதிபதி வந்திருக்கவே வந்து இந்த விஷயம் பதிவு செய்யப்பட்டது நான் நினைக்கிறேன் சில வேளையில் வந்து அந்த ஜனாதிபதி வந்ததால் வந்து கணிசமான ஊடகங்கள் அங்கு வருகை தந்திருந்தவை யூடியூப் செயற்பாட்டாளர்கள் வருகை தந்திருந்தவை அப்படிப்பட்ட காரணமாக இருக்கலாம் ஆனால் அந்த கூட்டத்திலேயும் வந்து இதே விஷயம் கடந்த மூன்று வருஷமாக நாங்கள் ஒவ்வொரு டிசிபி கூட்டத்திலேயும் வந்து சொல்லி கொண்டு வருகின்ற விஷயத்தை தான் ஜனாதிபதி அவர்களுக்கு நாங்கள் சொல்லியிருந்தோம் ஆனால் ஒரு வித்தியாசம் என்னென்றால் அதில் ஒரு சுயேட்சை பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய நாங்கள் பதிவு செய்த இந்த கருத்துக்களை கொச்சப்படுத்துகிற வகையில் அவருடைய கருத்தை தாண்டி இதில் ஆளுநர் வேதராயகம் அவர்கள் வந்து ஒரு மிக தவறான ஒரு கருத்தை பதிவு செய்திருந்தவர் அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உரிமையாளர்கள் வந்து தங்களை தன்னை சந்தித்ததாகவும் அவர்கள் அனைவரும் மாற்றுக்காணிகளுக்கு வந்து இணங்கினதாகவும் வந்து ஒரு மிக தவறான புறனான ஒரு கருத்தை அந்த இடத்துல வந்து பதவி செய்திருந்தார் அப்பொழுது நான் உடனே நாங்கள் அந்த மக்களோட தொடர்ச்சியாக வந்து தொடர்பில் இருக்கிற ஒரு அமைப்பண்ட வகையில் வந்து நாங்கள் உடனே அதை மறுத்து பதிவு செய்திருந்தோம் அதனால் நான் நிற்கிறேன் அவருடைய அந்த தவறான கருத்து தான் எல்லாருக்கும் கண்ணை துறக்க வச்சு ரெண்டால் எந்தளவு தூரத்துக்கு முதலாவது வந்து ஆளுநரென்றது ஒரு ஒரு அதிகாரம் முழுக்க வந்து அவருடைய அதிகாரம் வந்து ஜனாதிபதி தான் இருக்குது ஆகவே அவர் அந்த ஜனாதிபதிக்கும் மத்திய அரசுக்கும் விஸ்வாசமாக செயல்பட்ட ஒரு நிலைமே நல்ல ஒரு எடுத்துக்காட்டலாக இருந்தது தான் நாங்கள் அந்த பதிமூன்றாம் திருத்தத்தில் ஒரு பிரியோசனை இல்லையான்னு சொல்கிறாங்க சரி ரெண்டாவது அந்தளவு தூரத்துக்கு போயிடும் பாதிக்கப்பட்ட மக்கள் ஒரு நாளும் வந்து மாற்றுக்காணிக்கு இணங்காத இடத்துலையும் வந்து அவர்களுடைய பேரிலேயே வந்து ஒரு மாற்றுக்காணிகளுக்கு வந்து இணங்கினதாக வந்து சொல்லப்பட்ட அதுவும் டிசிசி கூட்டத்தில் வந்து அந்த கருத்து பதிவு செய்கிறண்டாம் அந்த இடத்துல அந்த இடத்துல வந்து ஒரு டிசிசி கூட்டம் என்ன ஒருங்கிணைப்பு குழு கூட்டமன்றா சும்மா சாதாரண கூட்டம் இல்லை ஒரு ஜனாதிபதி பங்கு பெற கூட்டமன்றா எந்தளவு தூரத்துக்கு அது முக்கியமன்ற விளங்கிக் கொள்ளலாம் சரியான அப்போ ஒட்டுமொத்த இந்த மாவட்டத்திலே எடுக்க வேண்டிய அனைத்து முடிவுகளும் வந்து அந்த ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் தான் விடுபடுற அப்போ அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் வந்து ஒரு மிக தவறான உண்மைக்கு முரணான ஒரு பதிவொன்று அங்கே ஏற் ஏற்படுத்த வழிக்கட்டதும் அதை நல்ல காலம் வந்து நாங்கள் அதை உடனடியாக வந்து மறுத்ததும் தான் நினைக்கிறேன் எல்லோருக்கும் வந்து கண் துறக்க வச்சது அதுவும் இப்போ இந்த ஒரு சில நாட்களுக்குள்ளே வந்து தெற்கில் இருக்கக்கூடிய அகில இலங்கை பௌத்த காங்கிரஸ் ஓல்சிலான் முடிஸ்ட் காங்கிரஸ் என்ற ஒரு அமைப்பினுடைய தலைவர் அவர் வந்து அந்த தலைவர் என்றவர் வந்து வாகிஸ்து அவர் முன்னைய கோட்டாபிய ராஜபக்ஷ செயலாளராக இருந்து இந்த இனப்படுகொலை செய்த காலத்தில் வந்து தேசிய புலனாய்வு அமைப்புக்கு என்ஐபி நேஷ்னல் இன்டெலிஜென்ஸ் பியூரோவுக்கு டிரெக்டராக இருந்தவர் அண்டா இந்த எப்படிப்பட்ட ஒரு என்று நீங்கள் விளங்கிக் கொள்ளலாம் அவர் தான் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் வந்து யாழ்ப்பாண பிரதேச செயலாளருக்கு இப்படி இங்கே எட்டு ஏக்கர் இப்போ ஏற்கனவே ஆக்கிரமிக்கப்பட்டு சட்டவிரோதமாக பிடிச்சிருக்கிற ஆறு ஏக்கரை தாண்டி அவர் எட்டு என்று அந்த கடிதத்தில் சொல்லியிருக்கார் அதை தாண்டியும் பதினாலு ஏக்கர் அவசியம் உண்டு இப்போ இதுத்தான் நான் நிற்கிறேன் எல்லாருக்கும் கண்துறைக்க வைக்கிற ஒரு விஷயம் இந்த சட்டவிரோதமாக பறிக்கிறது வந்து சும்மா நாங்கள் நிற்கிற மாதிரி ஏதோ விஷயம் தெரியாமல் ஒரு ஒரு விஹாரையை வந்து இங்கே கட்டியிருக்கிறோம் இல்லை இந்த விஹாரையை வைத்து கொண்டு வந்து இந்த முழு இடத்தையும் பிடிக்கிறதுக்குரிய ஆக்கிரமித்து இங்கே இறுதியில் வந்து குடியேற்றங்களை நடத்துகிறதுக்குரிய அத்தீவாரங்களை போடுகின்ற விடயங்களாகத்தான் இந்த விஹாரைகள் இன்றைக்கு கட்டப்படுகின்றது நீங்கள் வடகிழக்கிலே வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டீங்கன்னா வந்து கோட்டாபே ராஜபக்ச காலத்தில் அதாவது இனவாதத்தை உச்சத்துக்கு கொண்டு போகிற கோட்டாபேன்ற காலத்தில் வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் விகாரைகள் வடகிழக்கில் வந்து கட்டுறதுக்குரிய நிபுணர் குழு ஒன்று நியமிக்கப்பட்டு போஸ் ஒன்று நியமிக்கப்பட்டு அது முழுக்க முழுக்க இராணுவமும் பிக்குமேறும் தெற்கை சார்ந்தவர்களாக மட்டும்தான் இருந்தவே தவிர இங்கே வடகிழக்கை சார்ந்த தொல்பொருளுக்குரிய நிபுணர்கள் எவரையும் வந்து அதுக்குள்ளே சேர்க்கப்படவில்லை ஆகவே இது ஒரு இனவாத நோக்கத்தோடு ஒற்றுமுழுதாக வந்து வடகிழக்கில் வந்து சிங்களமயப்படுத்துகிறதுக்குரிய வேலை தான் இதெண்ட நோக்கமாக இல்லாட்டி உண்மையிலே வந்து உண்மையிலே அறிந்து இதில் உண்மையிலே பௌத்த மதத்துக்கு சார்ந்த விஷயங்கள் தான் இங்கே இருக்கிறதாக இருந்தால் வந்து இங்கே வடகிழக்கில் இருக்கக்கூடிய தொல்பொருளுக்குரிய நிபுணர்களை வந்து சேர்க்குறதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க தேவையில்லை ஆகவே இந்த உண்மை நான் நிற்கிறேன் அந்த என்ன பௌத்த காங்கிரஸுடைய தலைவர் மேலதிகமான காணியை கேட்டிருக்கிறதுக்கும் கிட்டத்தட்ட நானூறு சிங்கள குடும்பங்கள் ஏதோ ஒரு காலத்தில் வந்து இங்கே இங்கே நிரந்தரமாக இருந்ததாக வந்து அப்பட்டமான பொய்யை அந்த கடிதத்தில் வந்து சொல்லியிருப்பதும் அனைத்தும் வந்து நான் நினைக்கிறேன் எங்களோட மக்களுக்கு வந்து நாங்கள் வருஷக்கணக்கில் வந்து சொல்லி கொண்டு வார விஷயத்தை தாண்டி இந்த கடிதங்கள் ஊடாக வந்து வெளிவந்த அந்த உண்மைகள் கண்துறைக்க வச்சிருக்கின்றது எங்களை வரையில் வந்து எல்லாமே நன்மைக்கு இன்றைக்காவது காலம் தாமதிச்சாவது நம்முடைய மக்களுக்கு வந்து இந்த ஆபத்துகள் சரியான வகையில் வந்து விளங்கி கொண்டு அதுக்குரிய ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்து அதுக்குரிய போராட்டங்கள் ஊடாக ஜனநாயக ரீதியாக அமைதியாக அஹிம்சை வழியிலே வந்து போராடி வந்து எங்களுடைய உரிமைகளை பெறுவதற்கும் பாதுகாப்பதற்கு உரிய செயல்பாடுகளை நாங்கள் தீவிரப்படுத்தணும் என்னதில் தான் நாங்கள் எங்களோட மக்களை பண்ணியிருக்கிறோம்